Hello friends, welcome to Sana online job ideas. So எஸ்பிஓவில் யாரெல்லாம் ரீஃபண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்துருக்கீங்களோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. ரீஃபண்ட் ரிக்வஸ்ட் அப்படிங்கிறது மூணு பார்ட்டாக கொடுத்துருப்பீங்க. ஏற்கனவே வந்து எஸ்பிஓவில் வந்து ப்ராப்பராக இமெயில் பண்ணி ரீஃபண்ட் ரிக்வஸ்ட் கேட்டிருப்பீங்க. அதுக்கப்புறம் எஸ்பிஓ வந்து ஒரு 12 பாயிண்ட் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து எனக்கு எஸ்பிஓ வேண்டான்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணவங்க ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ மூணாவது பார்த்தீங்கன்னா சேல்ஸ் ப்ரொமோஷன் டீம் இருக்குது. ஸோ அதை வேண்டான்னு சொல்லி ரீஃபண்ட் கொடுத்தவங்களுக்கும் ரீஃபண்ட் ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ யாரெல்லாம் வந்து ரீஃபண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்துருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மெயிலில் வந்து இந்த மாதிரி அக்ரிமெண்ட் காப்பி வந்திருக்கும். இதை நீங்கள் வந்து டைப் பண்ணி, அதாவது பிரிண்ட் பண்ணணும். பிரிண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து நீங்கள் மேனுவலாக வந்து உங்கள் பெண்ணில் வச்சு நீங்கள் எழுதணும். ஸோ எழுதி ஃபில்அப் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா மட்டும்தான் ஸோ அடுத்த ப்ராசஸ் அவங்க வந்து பண்ணுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ப்ராசஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதை ஒன்ஸ் நீங்கள் ஃபில்அப் பண்ணதுக்கப்புறம் வித்தின் 5 to 7 டேஸில் உங்களுக்கு நீங்கள் ஜாயினிங் ஃபீஸ் பே பண்ணியிருப்பீங்க, 2000 இல்லை 350 இல்லை 6500. ஸோ அந்த ஃபீஸு 18% டேக்ஸ் போக உங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க. ஸோ அது கொடுத்ததுக்கப்புறம் ஒரு மெயில் வரும். ஸோ அந்த மெயிலில் வந்து நீங்கள் அந்த அமௌண்ட்டை ரிசீவ் பண்ணிட்டீங்க அப்படின்னு அவங்களுக்கு வந்து எகெயின் வந்து ரிட்டன் மெயில் சென்ட் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஒர்க் பண்ண அமௌண்ட்டு, நீங்கள் ஒர்க் பண்ணியிருப்பீங்க இல்லையா, டாஸ்க் ஒர்க்கு. ஸோ அதில் என்ன அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிரெடிட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜரு. அப்படி இல்லை நீங்கள் வந்து பே பண்ண ஃபீஸ் மட்டும்தான் இருக்குது, நான் லாஸ்ட் டைமில் ஜாயின் பண்ணேன், எனக்கு வந்து இந்த டாஸ்க் அமௌண்ட் எதுவுமே இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து எந்த ஒரு லாஸுமே இல்லாமல் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி பார்த்துடலாம். ஸோ எஸ்பிஓ இந்த மாதிரி அக்ரிமெண்ட் உங்களுக்கு வரும். ஸோ அதை நீங்கள் வந்து பிரிண்ட் பண்ணிடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்கள் நேம், மிஸ்டர் ஆர் மிஸ்ஸஸ், அந்த மாதிரி ஜென்ட்ஸ் லேடிஸ் இந்த மாதிரி யாராக இருந்தாலும் ஸோ எஸ் சேர்த்திக்கிங்க. லேடிஸாக இருந்தால் எஸ் சேர்த்திங்க. சேர்த்துட்டு உங்கள் நேமு, உங்கள் எஸ்பிஓ ஐடி, அப்புறம் உங்களுடைய எஸ்பிஓவில் நீங்கள் கொடுத்துருக்க அட்ரஸ், இல்லை இப்போ கரண்ட்டில் இருக்கக்கூடிய அட்ரஸ். ஸோ அந்த அட்ரஸ், டிஸ்ட்ரிக்ட் அண்ட் பின்கோட், அப்புறம் பேன் நம்பர். இந்த இடத்துல வந்து பேன் நம்பர் கண்டிப்பாக வேணும். எஸ்பிஓவில் என்ன அக்கௌண்ட்டுக்கு பேன் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அதே இது. ஸோ இது வந்து அவங்களுடைய அட்ரஸ், இது நம்ம ஃபில்அப் பண்ண வேண்டாம். ஸோ எகைன் வந்து இந்த இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி வந்து ஃபில்அப் பண்ணிடுறீங்க. ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் எகெயின் வந்து இந்த ப்ரோக்ராம்லேருந்து ரிலீவ் ஆகிற அப்படிங்கிறதுக்காக ஸோ எகெயின் உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி இந்த இடத்துல ஃபில்அப் பண்ணுறீங்க. ஸோ இந்த இடத்துல பேன் கார்டு, இந்த மூணாவது பாயிண்ட்டில் வந்து உங்களுடைய பேன் கார்டு. ஸோ நீங்கள் வந்து எஸ்பிஓ ப்ரொஃபைலில் என்ன பேன் கார்டு கொடுத்துருக்கீங்களோ சேம் அதே நம்பர் கொடுத்துருங்க. அக்கௌண்ட் நம்பரும் சேமாக இருந்திருக்கும், உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ அதெல்லாம் ஃபில்அப் பண்ணிங்க. ஸோ இதில் பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் வந்து எஸ்பிஓலேருந்து ஒரு அமௌண்ட் பே பண்ணி ஜாயின் பண்ணீங்க. ஸோ எஸ்பிஓலேருந்து இப்போ ரிலீவ் ஆகுறீங்க. நீங்கள் என்ன அக்கௌண்ட் கொடுத்துருக்கீங்களோ அந்த அக்கௌண்ட்டுக்கு உங்களுக்கு பேமெண்ட் வரும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து அக்ரி பண்ணிக்கிறீங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து 18% வந்து டேக்ஸ் பிடிப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணுறீங்க. ஸோ அடுத்து வந்து உங்கள் பேன் கார்டு கொடுத்துட்றீங்க. இதில் ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இதில் வந்து பேசிக்கான ஒரு சில அக்ரிமெண்ட் இருக்கும். ஸோ எஸ்பிஓவில் வந்து நான் வந்து என்னுடைய யாருடைய கட்டாயத்தின் பேரில் இல்லாமல் என்னுடைய சொந்த முடிவில் வந்து நான் வந்து எஸ்பிஓலேருந்து ரிலீவ் ஆகிறேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ தமிழ்லேயும் வந்து நான் சைடில் வந்து உங்களுக்கு நான் போடுறேன், நீங்கள் பார்த்துக்குங்க.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லீகல் கேசஸ் எல்லாம் இல்லாமல் நீங்கள் வந்து ப்ராப்பராக இந்த அக்ரிமெண்ட் சைன் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரிலீவ் ஆகிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எந்த ஒரு பெண்டிங் பேமெண்ட்டும் இல்லாமல் இருக்கும். அதுக்கான ஒரு அக்ரிமெண்ட் காப்பி தான் இது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் பாருங்கள், உங்களுடைய பெண்டிங் மணி நீங்கள் வந்து இந்த ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் 5 to 7 working டேஸில் உங்களுக்கு நீங்கள் ஜாயின் பண்ண ஃபீஸ் வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் எகெயின் ஒரு மெயில் வரும். அந்த மெயில் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மெயிலை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபில்அப் பண்ணணும். ஸோ அந்த மெயிலை ஃபில்அப் பண்ணதுக்கப்புறம் 15 டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்து ஒர்க் பண்ண டாஸ்க் ஃபீஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எட்டாவது பாயிண்ட் வந்து நீங்கள் இந்த ப்ரொஃபைலில் வந்து ஆல்ரெடி என்ன நேம், இமெயில் ஐடி, அப்போ பேன் கார்டு, அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ ஸோ அதுக்கு தான் உங்களுக்கு வந்து பேமெண்ட் வரும். ஸோ இதில் முக்கியமான பாயிண்ட் வந்து ஸோ கன்ஃபார்மாக 15 டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு மெயில் சென்ட் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த அக்ரிமெண்ட் காப்பி அனுப்புனதுக்கப்புறம் 7 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு ஒரு மெயில் வரும். ஸோ அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபில்அப் பண்ணணும். ஸோ இதுதான் அந்த மெயில். ஸோ இந்த மாதிரி ஒரு மெயில் வந்து உங்களுக்கு வரும். என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஜாயினிங் ஃபீஸு, அதை 18% டேக்ஸ் போக உங்களுக்கு அனுப்பியிருப்பாங்க ஆல்ரெடி. ஸோ அனுப்புனதுக்கப்புறம் தான் இந்த மெயில் வரும். ஸோ இந்த மெயில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் இதுக்கு வந்து ப்ராப்பராக எஸ்பிஓ டிவிஎம்க்கு ஒரு மெயில் பண்ண வேண்டியது இருக்கும். என்ன அப்படின்னா உங்கள் நேமு, ஸ்டாஃப் ஐடி, நீங்கள் வந்து பேமெண்ட் ரிசீவ் பண்ணிட்டீங்களா இல்லையா, அதுக்கான ப்ரூஃப், இது எல்லாமே போட்டுட்டு நான் இந்த மாதிரி நீங்கள் ப்ராப்பராக எஸ்பிஓக்கு நீங்கள் வந்து மெயில் பண்ணீங்க அப்படின்னா தான் அதுக்கப்புறம் உங்களுடைய இந்த ப்ராசஸ் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் டாஸ்க் பண்ண ஃபீஸ். ஸோ அந்த அமௌண்ட் உங்களுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் இந்த மெயில் வந்து 15 டேஸ்க்குள்ளே நீங்கள் கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து ரிப்ளை பண்ணியே ஆகணும். அப்படி பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து லாஸ் ஆகிற சான்சஸ் இருக்குது. ஸோ மறுபடியும் ஒரு தடவை சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு இந்த அக்ரிமெண்ட் காப்பி வந்து மெயிலில் வரும். இதை வந்து ப்ராப்பராக நீங்கள் வந்து கரெக்டாக எஸ்பிஓ ஐடியெல்லாம் போட்டு ஃபில்அப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட் வரும். நீங்கள் ஜாயின் பண்ண ஃபீஸை வந்து ரிட்டர்ன் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் 15 டேஸ்க்குள்ளே கம்பல்சரியாக இங்கே போட்டிருக்கு, வித்தின் 15 டேஸ்க்குள்ளே எந்த ஒரு ஃபெயிலியர் இல்லாமல் உங்கள் பேமெண்ட் ப்ரூஃபும் இந்த டீட்டெயிலும் வந்து நீங்கள் sbotvm@gmail.com mail பண்ணி ஆகணும். அது பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு டாஸ்க் இன்கம் வரும். இல்லை நீங்கள் டிலே பண்ணிட்டேன், பார்க்கல, நான் மெயில் ஐடி வந்து செக் பண்ணல, ஸோ அந்த மாதிரி சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட் வராமல் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மெயில் அனுப்பிட்டீங்கன்னா இமீடியட்டாக உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் 1 வீக்குள்ளேயே வந்து உங்களுக்கு டாஸ்க் இன்கம் வந்து கிடைச்சிரும். ஸோ மறந்துடாமல் நீங்கள் மெயில் செக் பண்ணிகிட்டே இருங்க, யாரெல்லாம் ரீஃபண்ட் கொடுத்தீங்களோ, சரிங்களா? ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து கைட் பண்ணுறேன். Thank you.